அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பார்க்கும் பொழுது வைகுண்ட ஏகாதசி நிகழ்கிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம். அது பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கிரக அமைப்புகளின்படி வெவ்வேறு நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த வகையில் 12 ராசியில் ஒன்றான விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொன்னோன்னா பெருமாளுக்கு உரிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகள் சொல்லிட்டு பல விஷயங்கள் ஆன்மீக ரீதியாக நடத்தப்பட்டாலும் ஜோதிட ரீதியாக நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் அதிரடியான மாற்றங்கள் உருவாகலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பதும் அவசியமான ஒன்று. அதே போல் சில விஷயங்களில் பார்த்தோம், அதாவது உத்தியோகம், பணியிடம், அலுவலகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் இல்லாட்டினா ப்ரமோஷன் இதில் நீடித்து வந்து கால தாமதம் இன்னும் சிறிது காலத்திற்கு நீடிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் பொறுமை காத்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல நிலைகளில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரத்தோடு செய்யக்கூடிய காரியங்கள் தடைகளில் ஏற்படுத்தும், காரிய தாமதங்கள் உருவாகலாம், அப்படி இல்லைன்னா சிக்கல்களையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால சிந்தித்து செயலாற்ற பாருங்க. அவசரமோ அலட்சியமோ எந்த ஒரு விஷயத்துலையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா
நிதி விவகாரங்கள் வேகம் பெற ஆரம்பிச்சிடும். நிதி மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி தொழில், வேலை, வியாபாரம் மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான நிலைகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அவ்வப்போது கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு மனஸ்தாபங்கள் இல்லை கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அது உடனே நீங்கிடும். அதனால் அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த முயற்சியும் பார்த்தீங்க அப்படின்னா சிறு தடைக்கு பிறகு வெற்றியடைய வாய்ப்புகள் இருக்குது. நிதி விவகாரங்கள் ஓரளவுக்கு சாதகமாக உங்களுக்கு திருப்திகரமாக முடிவடையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் வந்து நிதி விஷயங்கள்லையும் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகள் மூலமாக நல்ல செய்திகள் கேட்பீங்க. அதே போல் செல்வாக்கையும் அங்கீகாரத்தையும் பெறறதுல வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். நிதி விவகாரங்கள், பணம் தொடர்பான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. ஒன்று அப்படி இல்லைன்னா இரண்டு குடும்ப பிரச்சனைகள் உங்களுடைய முயற்சியில வந்து தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பிரச்சனைகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்துருக்கும். குடும்ப பிரச்சனை, ஒரு சில பிரச்சனைகள் இல்லை ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் வந்து ரொம்ப நாளாக உங்களை மனசை வந்து ரொம்ப வாட்டி வதத்தியிருக்கலாம், இல்லை பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கலாம், மன வருத்தம் ஏற்பட செஞ்சிருக்கலாம். அந்த பிரச்சனைகளில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள் அப்படி இல்லைன்னா ஒன்று ரெண்டு பிரச்சனைகளை வந்து நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியால் தீர்ப்பதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இந்த காலத்தில் இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. இதன் காரணமாக தான் உங்களுக்கு ஒரு விதமான மரண பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உருவாகும். அதனால் கொஞ்சம் வந்து மனதை நிம்மதியாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. போதிய ஓய்வு கிடைக்காமல் போகிறதுனாலையும் இந்த மாதிரியான உள்ளுணர்வுகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் சரியான நேரத்தில் தகுந்த ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. தொழில் வியாபாரத்தில் சாதகமான நெருக்கடிகள் வந்து உண்டாக செய்யும். ஆனால் வருமானம் அப்படிங்கிறது வந்து நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்களும் உங்களுக்கு உருவாகலாம். கிரகங்களினுடைய ஒரு சில கிரகங்களினுடைய சாதகமற்ற சஞ்சாரத்தால எதிர்பாராத சில அசுப பலன்களும் ஏற்படதாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் கிரகங்களினுடைய சாதகம் சாதகமான கிரகங்களின் மூலமாகவும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்கு. அது எவ்வாறு அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் பணவரவு உங்களுக்கு ஏற்படலாம், இல்லை திடீர் தொழில் முன்னேற்றம் உருவாகலாம், உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு பாராட்டு சலுகைகள் கிடைக்கப்பெறலாம். இந்த மாதிரியான சாதகமான நிலைகள் மற்றொரு புறம் உங்களுக்கு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி அலுவலக வாழ்க்கை சீராக செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக சிந்தனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகரித்து காணப்படுங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் மெதுவாக முடிவடைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் குடும்பம் சார்ந்த சில முக்கிய பிரச்சனைகள், சச்சரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரவும் ஆரம்பிச்சிடுங்க. நிதி சிக்கல்கள் பெருமளவில் ஏற்படாது. வருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர வாய்ப்புகள் அதிகரிக்க செய்யும். வேலை ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் எந்த ஒரு பெரிய சிக்கலும் இருக்காது. ஆனால் சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்னதான காலதாமதங்கள், பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும்.
நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேர்றதுல சிறிது கால தாமதத்திற்கு பிறகு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான முன்னேற்றத்தை தரக்கூடிய சில முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குவீங்க. அதே சமயம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப அவசியம். அதே மாதிரி சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு போயிடாதீங்க. விடாமுயற்சி இந்த காலம் உங்களுக்கு பல விஷயங்கள்ல விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க. முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும். இருப்பினும் குடும்ப ரீதியாக சில விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் நடக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி புதிய முயற்சிகளை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு தென்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புதிய தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். எதிரிகளினுடைய பிரச்சனைகள் மறைமுகமாகவே உங்களை சேரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. புது உறவுகள் குடும்பத்தில் சேர்வதற்கும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான
பிரச்சனை உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அன்றாட வேலையை அன்றாட முடிப்பது நல்லது. அதே மாதிரி ஒன்று மட்டுமே சிக்கலுக்கான தீர்வு, அதாவது உங்களுடைய வேலையை அன்றன்றைக்கு முடிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம்.